அண்ணன் seeman அவர்கள் நினைத்தால் ரொம்ப மிக பாவமா இருக்கு. அவர் என்னங்க பெருசா தப்பு பண்ணிட்டாரு? நம்ம periyar சொன்னது தாங்க செஞ்சாரு. ஆமாங்க, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியவர் தமிழகத்துல தந்தை periyar அவர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? பொறுப்பற்ற இன்பம். அந்த பொறுப்பற்ற இன்பத்தை அனுபவித்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு நமது seeman அவர்கள் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் சம்மன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. அப்ப அதுக்கு முக்கிய காரணம் யாரு? தமிழகத்தை உடைய தந்தையாக கருதப்படக்கூடிய periyar அவர்கள் சொன்ன அந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற வார்த்தையை பின்பற்றியதன் காரணமாக இந்த கஷ்டம். ஆனா இன்னைக்கு திகாவில் இருக்கிறவன், திமுக இருக்கிறவன் எல்லாமே பெரியாரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அப்ப இதையும் பின்பற்றுகிறார்கள் அர்த்தம். அப்ப அவங்க மேலெல்லாம் கேஸை போடாம பாவம் நம்ம seeman மேல மட்டும் கேஸை போட்டு கோர்ட்டுக்கும் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய விடுறீங்களே, என்ன நியாயம் இது? உங்க periyar சொல்லிட்டு போயிட்டாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அதை செஞ்சதன் விளைவு இன்னைக்கு சீமானுக்கு இந்த தண்டனையா? இங்க periyar சொன்னது கரெக்ட் என்றால் seeman செஞ்சது கரெக்ட். இதே periyar சொன்ன அந்த வார்த்தை தவறு என்றால் seeman செஞ்சது தவறு. அதுக்காக சீமானுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. seeman செய்தது மிகப்பெரிய தவறு. ஒரு பெண்ணோடைய வாழ்க்கையை அழித்ததற்கு அவர் கட்டாயம் தண்டனை கிடைக்கணும். ஆனா உங்க periyar இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ இந்த periyar சொல் பேச்சை கேட்டு உங்களுடைய திகவும் திமுகவும் எத்தனை பேர் எத்தனை பெண்கள் வாழ்க்கையை அழிச்சாங்கன்னு தெரியலையே. அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தை தவறா கரெக்டா? அண்ணன் seeman அவர்கள் நினைத்தால் ரொம்ப மிக பாவமா இருக்கு. அவர் என்னங்க பெருசா தப்பு பண்ணிட்டாரு? நம்ம periyar சொன்னது தாங்க செஞ்சாரு. ஆமாங்க, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியவர் தமிழகத்துல தந்தை periyar அவர்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? பொறுப்பற்ற இன்பம். அந்த பொறுப்பற்ற இன்பத்தை அனுபவித்ததன் காரணமாகத்தான் இன்னைக்கு நமது seeman அவர்கள் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் சம்மன்னு அலைஞ்சிட்டு இருக்காரு. அப்ப அதுக்கு முக்கிய காரணம் யாரு? தமிழகத்தை உடைய தந்தையாக கருதப்படக்கூடிய periyar அவர்கள் சொன்ன அந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற வார்த்தையை பின்பற்றியதன் காரணமாக இந்த கஷ்டம். ஆனா இன்னைக்கு திகாவில் இருக்கிறவன், திமுக இருக்கிறவன் எல்லாமே பெரியாரை பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அப்ப இதையும் பின்பற்றுகிறார்கள் அர்த்தம். அப்ப அவங்க மேலெல்லாம் கேஸை போடாம பாவம் நம்ம seeman மேல மட்டும் கேஸை போட்டு கோர்ட்டுக்கும் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலைய விடுறீங்களே, என்ன நியாயம் இது? உங்க periyar சொல்லிட்டு போயிட்டாரு என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அதை செஞ்சதன் விளைவு இன்னைக்கு சீமானுக்கு இந்த தண்டனையா? இங்க periyar சொன்னது கரெக்ட் என்றால் seeman செஞ்சது கரெக்ட். இதே periyar சொன்ன அந்த வார்த்தை தவறு என்றால் seeman செஞ்சது தவறு. அதுக்காக சீமானுக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைக்காதீங்க. seeman செய்தது மிகப்பெரிய தவறு. ஒரு பெண்ணோடைய வாழ்க்கையை அழித்ததற்கு அவர் கட்டாயம் தண்டனை கிடைக்கணும். ஆனா உங்க periyar இப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ இந்த periyar சொல் பேச்சை கேட்டு உங்களுடைய திகவும் திமுகவும் எத்தனை பேர் எத்தனை பெண்கள் வாழ்க்கையை அழிச்சாங்கன்னு தெரியலையே. அப்போ என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தை தவறா கரெக்டா?